இப்போ வளையல்கள்னாலே நம்ம அந்த வளையல் வந்து எல்லா பெண்களும் கையில் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து வளையல் போட்டால் வந்து நம்ம உடம்புல உள்ள இரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணும் அப்படிங்களாம். பெண்களுக்கு ஏன் இந்த வளையல் முக்கியம்னா அவங்களுக்கு தான் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளே நிறைய உண்டு. பீரியட்ஸ் ஒழுங்காக வரணும்னா ரத்தம் சார்ந்த விஷயங்கள் அங்கே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். அந்த சீரோட்டம் ரத்தம் சமச்சீராக போகும்போது அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பையில் உள்ள ப்ராப்ளங்கள் எல்லாமே கரெக்டாக அது ஃபங்க்ஷன் பண்ணணும். கன்னி பெண்களும் சரி, கல்யாணம் ஆன பெண்களுக்கும் அந்த வளையல்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இதை வந்து கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை சீராக்க அந்த மணிக்கட்டு பக்கத்தில் வந்து அது ஒராய ஒராய அது அவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வளையலுடைய ஓசைக்கும் அந்த ரத்தம் சீராக ஓடும் தன்மைக்கும் இந்த நெகட்டிவ் உள்ள எதிர்ப்பு அலைகள் வந்து நம்மளை மேலே தாக்காது. அதனால நம்ம வந்து இந்த வளையலை வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ கண்ணாடி வளையல் இல்லாமல் வெள்ளி வளையல் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளி வளையல் என்னன்னா நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள்னு சொல்லிட்டு 5 உறுப்புகள் உண்டு. அதை ஃபுல்லாக சீர்படுத்தக்கூடியது இந்த வெள்ளி வளையலுக்கு உண்டு.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க. Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வளையல் அப்படின்னு சொன்னாலே கண்ணாடி வளையல் தான். அப்படியே ஜல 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 அந்த சத்தம் இருக்கு இல்லைங்க, அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். வளைகாப்பு வீட்டுக்கு போனா கண்ணாடி வளையல் கொடுப்பாங்க. நாம கண்ணாடி வளையல் வந்து நிற மாசமா இருக்க அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து போட்டு விட்டுருவோம். அது ஒரு ஆசையாவே சந்தோஷமாவே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எந்த நிறத்துல கண்ணாடி வளையலை பார்த்தாலும் நம்மளுக்கு அப்படியே வாங்கிடணும், போட்டுக்கணும்னு தோணும். விலையும் அதிகம் கிடையாது. இந்த கண்ணாடி வளையலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மகிமை என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு நாம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை நம்முடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் jayanthi ravi மேம் நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க. வாங்க வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
இந்த சத்தம் பாருங்களேன், இப்படி எடுத்து எடுத்து வைக்கும் போதே அந்த சத்தம் இருக்குல்ல, அந்த கண்ணாடி வளையல் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தம் அப்படிங்கிறது சத்தம்னு கூட சொல்ல முடியாது, இசைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு மனசை வந்து தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். வளையல்கள்னே நாம எடுத்துக்கோமே, என்னென்ன வளையல்கள் அணியலாம், குறிப்பா கண்ணாடி வளையல் அணிவதனால ஏற்படக்கூடிய மகிமைகள் என்ன?
இப்போ வளையல்கள்னாலே நம்ம அந்த வளையல் வந்து எல்லா பெண்களும் கையில் போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து வளையல் போட்டால் வந்து நம்ம உடம்புல உள்ள இரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணும் அப்படிங்களாம். அதாவது வளையல் வந்து மணிக்கட்டை வந்து அடிக்கடி உரசும். அந்த மணிக்கட்டு பக்கம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய கேட்டுனா உடனே மணிக்கட்டில் வந்து நம்ம கையை வச்சு உடல் துடிப்பை வந்து செக் பண்ணுவாங்க. அங்கே தான் நம்மளுடைய துடிப்பு மொதல் இதுவே நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியுது. அந்த இடத்த லைட்டாக டச் ஆகிக்கிட்டே இருக்கும்போது அந்த துடிப்புகள் சமச்சீராக ஆக்க வைக்கக்கூடியது இந்த வளையலுக்கு உண்டு. அப்போ அந்த மணிக்கட்டில் வந்து அந்த வளையல் பட பட நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை அது வந்து சீர் பண்ணக்கூடிய முழு இதுவும் அந்த வளையலுக்கு உண்டு. அப்பங்கும்போது இந்த கன்னி பெண்களுக்கும் சரி, கல்யாணம் ஆன பெண்களுக்கும் சரி, இந்த வளையலை போடும்போது அவங்களுக்கு, ஏன்னா பெண்களுக்கு ஏன் இந்த வளையல் முக்கியம்னா அவங்களுக்கு தான் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளே நிறைய உண்டு. பீரியட்ஸ் ஒழுங்காக வரணும்னா ரத்தம் சார்ந்த விஷயங்கள் அங்கே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். அந்த சீரோட்டம் ரத்தம் சமச்சீராக போகும்போது அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பையில் உள்ள ப்ராப்ளங்கள் எல்லாமே கரெக்டாக அது ஃபங்க்ஷன் பண்ணணும். ஃபங்க்ஷன் பண்ணாதான் அந்த இது இருக்கும். அப்போ அந்த கன்னி பெண்களும் சரி, கல்யாணம் ஆன பெண்களுக்கும் அந்த வளையல்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இதை வந்து கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை சீராக்க அந்த மணிக்கட்டு பக்கத்தில் வந்து அது ஒராய ஒராய அது அவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அந்த காலத்துலேருந்தே வளையல் போட்டுக்கோங்க வளையல் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஏஜ் அட்டன் பண்ணோன்னே வளையல் கம்பல்சரியாக போட வச்சுருவாங்க. கல்யாணம் ஆனோன்னே வளையல் கண்டிப்பாக உண்டு. இந்த ரெண்டுமே இந்த உணர்வுகளுக்கான விஷயங்கள் தான், உணர்வுகள் மற்றும் ரத்தம்கான விஷயம்தான். இது மட்டும் இல்லாமல் அதோட இசைகள் வந்து ரொம்ப நல்லது. அதாவது ரத்தம் நம்ம சீராகும் போது, ரத்தத்தினுடைய அளவு குறைஞ்சி ரத்தம் வந்து தன்மை கெடும்போது நம்மளுக்கு வந்து நான் சொல்லிட்டேன், பக்கத்தில் இருக்கிற நெகட்டிவான ஒரு அதிர்வலைகள் நம்மளை வந்து தாக்கும். நெகட்டிவ்னா நம்ம சொல்லுவோம் ஆவி பேய் பிசாசு அப்படிம்பாங்களே, அதெல்லாம் நம்ம ஈஸியாக தாக்கும். இந்த வளையலுடைய ஓசைக்கும் அந்த ரத்தம் சீராக ஓடும் தன்மைக்கும் இந்த நெகட்டிவ் உள்ள எதிர்ப்பு அலைகள் வந்து நம்மளை மேலே தாக்காது. அதனால நம்ம வந்து இந்த வளையலை வந்து கண்டிப்பாக போடணும். அது நீங்கள் கண்ணாடியாக போட்டால் சவுண்டு வரும், கண்ணாடி இல்லாமல் போட்டாலும் நல்லது தான். அதுவும் என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். இப்போ கண்ணாடி வளையல் இல்லாமல் வெள்ளி வளையல் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளி வளையல் என்னன்னா நம்ம உடம்புல உள்ள ராஜ உறுப்புகள்னு சொல்லிட்டு 5 உறுப்புகள் உண்டு. அதை ஃபுல்லாக சீர்படுத்தக்கூடியது இந்த வெள்ளி வளையலுக்கு உண்டு. ஆனால் வெள்ளி வளையல் வந்து நம்ம உடம்புல உள்ள படற்றம் படபடப்பு அதெல்லாம் நீக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உடம்புல உள்ள நச்சுத்தன்மை அப்படின்னு உடம்புல சுரக்கும் அந்த நச்சுத்தன்மையெல்லாம் அதை வந்து அந்த வெள்ளி வளையல் வந்து ஈர்த்து விடும். அதனால அதை வந்து ஃபுல்லாக அகற்றி அது நம்ம உடம்பு வந்து நல்லா சுத்தமாக்கிக்கிறது. அதனால் வெள்ளி வளையல் போடுறது நம்ம படபடப்பை நீக்கி நம்மளுடைய உடம்புல உள்ள நச்சுகளெல்லாம் நீக்கி வச்சு அந்த உடம்பை வந்து நல்லா ஆரோக்கியமாக வைக்கிறதும், அதே மாதிரி உடம்பில் விட சூடு, அதிக சூடு உள்ளவங்க அந்த வெள்ளி வளையல் போட்டால் அந்த சூட்டின் அளவை குறைச்சிரும். அப்படிங்கிறனால வெள்ளி வளையலை போடுறது சிறப்பாக இருக்கும். உடல் சூட்டை குறைக்கும், உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை போக்கும், படபடப்பான ஒரு விஷயத்தை நீக்கக்கூடியது இந்த வெள்ளி வளையலுக்கு ரொம்ப உண்டு. அதனால வெள்ளி வளையலாகவோ வெள்ளி காப்பாகவோ போட்டால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தங்க வளையல் போட்டோம்னு வச்சுக்கோங்க. தங்க வளையல் போட்டு ஐஸ்வர்யம், நீங்கள் வந்து உங்கள் தங்க வளையலால் உங்கள் கையால் யாருக்கு என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து சேரும். அதனால தங்க வளையல் அணிந்திருக்கிறவங்க கையால் பொருள் வாங்குவது வாங்குபவர்களுக்கும் நல்லது. தங்க வளையல் போட்டுட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு பொருள் கொடுக்கும்போது உங்களுக்கும் நல்லது.
கொடுப்பவர்களுக்கு.
தங்க வளையல் போட்டிருக்கிறவங்களுக்கும் அன்னபூர்ணியாகவும் அஷ்டலட்சுமிகளில் ஒருத்தியாகவும் அவ திகழ்வாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால தங்க வளையல் வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியும் ஒரு மருத்துவ சக்தியையும் அவங்கள வந்து மகாலட்சுமி அம்சத்துடனும் தோற்றத்துடனும் அவங்க தெரிவாங்க. அதனால தங்க வளையல் போடுவது மிக சிறந்த ஒரு இது நம்மளுடைய உணர்வுகளுக்கும் சரி எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய முழு தன்மை கொடுக்கக்கூடியது அந்த தங்க வளையல் கொண்டு. ஆனால் தங்க வளையல் போடுறது அவ்வளோ விசேஷமானது. இப்போ கண்ணாடி வளையல் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டுக்கும் அதுக்கும் வந்து அவ்வளவு நல்லது. அது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உண்டானவங்களுக்கு 7ஆம் மாதத்தில் அந்த குழந்தை அதாவது 7ஆம் மாதம் வந்து வளகாப்புன்னு ஒன்று வச்சு கண்ணாடி வளையல் போடுவாங்க. ஏன் 7ஆம் மாதத்தில் இந்த கண்ணாடி வளையல் போடுறோன்னா 7ஆம் மாதத்தில் தான் குழந்தைங்களுடைய மூளை வந்து வளர்ச்சி இதாகும், அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை வரும். அந்த சமயத்துல உங்களுக்கு கண்ணாடி வளையல் ஓசைகள் அந்த குழந்தைங்க கேட்கும்போது அந்த மூளையோட திறன் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இசையினுடைய ஒவ்வொரு நம்மளே சும்மா சாதாரணமாக இருந்து ஒரு இசை ஒலியை கேட்கும்போது அப்படியே ரிலாக்ஸ் ஆகும்போது அவ்வளவு நம்ம டயர்டு எல்லாமே போகும் இல்லையா? அதே போல் தான் அந்த குழந்தை வந்து அந்த வளையல் ஓசையோட இசையில் வந்து அது வந்து ரொம்ப ரசிக்குமா, தன்னுடைய மூளையை வந்து ரொம்ப வளர்ச்சி அடைய செய்யுமா. அப்பங்கும்போது அந்த குழந்தை ரொம்ப அறிவு சார்ந்த குழந்தையாகவும் எல்லாரும் ஈஸியாக அப்சர்வ் பண்ண குழந்தையாகவும் வளரக்கூடிய முழு இதுவும் இந்த வளையலுக்கு, கண்ணாடி வளையலுக்கு உண்டு. இந்த கண்ணாடி வளையல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் கலராக கிடைக்குது, நிறைய கலர்ஸ் கிடைக்குது. அதில் வந்து நம்ம வந்து சிவப்பு பச்சை வந்து ரொம்ப மேக்சிமம் வந்து கல்யாணம் ஆன பெண்களுக்கு அதை பயன்படுத்துவாங்க.
பச்சை.
ஏன்னா பார்த்தீங்கன்னா திருப்பதி கோயிலுக்கு போனீங்கன்னா பச்சை கலர் கண்ணாடி வளையல் வந்து ரொம்ப விசேஷமானது. அது வந்து எல்லார் கைக்கும் பொருத்தியே விடுவாங்க. திருப்பதிக்கு வந்து பச்சை கலர், சிவப்பு கலர் வந்து ஈர்ப்பு சக்தி. நம்ம வந்து கணவன் மனைவி உறவுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது உடல் ஈர்ப்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒருத்தர் ஒருத்தர் அட்ராக்ஷன் பண்ணணும். அங்கே வந்து அதுதான். இங்கே ரத்தமும் நரம்பும் ரொம்ப நரம்பு துடிக்கணும், ரத்தம் ஊறணும் அப்படிம்பாங்க. அதுக்காகவே உணவு வகைகள்லேயே நாட்டுக்கோழி குழம்பு கொடுக்குறதும் கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கும் அவ்வளோ சாப்பாடு வந்து அவ்வளவு ஸ்பெஷலாக காமிப்பாங்க. ஏன்னா ரத்தம் ஊறணும், நரம்பு புடைக்க புடைக்க அவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறது. அப்பங்கும்போது இந்த நரம்பு சார்ந்தது பச்சை கலர், நம்ம நரம்பு வந்து பச்சை கலர் ஆகும். ரெட் கலர் வந்து ரத்தம் சார்ந்தா அந்த ரத்தமும் நரம்புமாக இருக்கிற மாதிரி அவங்க உணர்வுகள் தூண்டப்படுவதற்காக அவங்களுக்கு அந்த ரெட்டும் பச்சையும் கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கு அதை அணிவிச்சு அதோடைய அந்த கண்ணாடி வளையல் போட்டு தான் அவங்க வந்து கல்யாணம் ஆன உடனே அதுதான் அணிவிப்பாங்க. அது ரொம்ப சிறப்பானது, கணவன் மனைவி உறவுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே சமயம் ரத்தம் சீரான விஷயத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மங்களகரமான விஷயங்கள் எல்லோ அந்த மாதிரி வளையல்கள் வந்து என்னன்னா, ஒரு வீட்டுக்கு வளகாப்புக்கு போறீங்கன்னா அந்த பெண்ணுக்கு நீங்க எல்லோ கலர் வளையல் போட்டு விடுறது அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மங்களமான, உங்க வீட்டுல தடைப்பட்ட மங்களமான விஷயங்கள் நடைபெறும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு சுமங்கலி பூஜை ஒன்று பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்க கையில் எல்லோ கலர் வளையல் போட்டு எல்லாருக்கும் உங்க கையால் நைவேத்தியம் கொடுக்கறதும் மற்ற அதெல்லாம் உங்ககிட்ட வாங்குறவங்களும் சுபிச்சமாவாங்க. அதனால இந்த எல்லோ கலர் வளையல்லாம் போடலாம், எல்லோ ஃபேண்டாலாம் போடலாம். ஆனால் கல்யாணம் ஆன பெண்கள் போடுவது பச்சை சிவப்பு போடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சிவப்பு.
அதனால் வளையலை வந்து நம்ம போடுற வளையல்கள் நம்மள, அதாவது கண்ணாடி வளையல் என்னன்னா எதிர்ப்பாற்றலை வந்து, அதாவது நெகட்டிவான ஒரு எண்ணம், ஒரு யாராச்சும் உங்களை பார்த்தோன்னே இவ்வளோ நல்லா இருக்காளே அப்படி சொன்னால் அது வந்து உங்களை தாக்காது. இந்த வளையல் வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு நெகட்டிவாக வந்து ஃபுல்லாக உங்களை சுற்றி இருக்க நெகட்டிவாக ஃபுல்லாக அகற்றி சுற்றி இருக்க நேர் அலைகள், அதாவது நேர்மறை எண்ணங்கள் அப்படி அந்த எண்ணத்தை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும், அவ்வளோ எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உழைக்கிற பெண்கள் கையில் நிறைய கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க. அவங்க அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ பவர்ஃபுல்லாக வீட்டு வேலை செய்யும் போது கூட அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். எப்போ அவங்க எனர்ஜி அளவு குறையும்னா அந்த கண்ணாடி வளை உடையும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வீக் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் அவங்க வளையல் உடையாது. ஆரோக்கியம் வீக் ஆகுதுன்னா அந்த வளையல் டப்பு டப்பு டப்புன்னு உடைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து அவங்க கவனிக்கணும். அடுத்து அடுத்து வளையல்கள் வந்து கவனமாக வாங்கி போடுறதும், அவங்க உடல் ஆரோக்கியத்தை நல்லா தண்ணி குடிக்கிறதும், உணவு வகைகள் கவனம் செலுத்துறதும், முதல்ல ரத்த செக்கப் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு சரியாயிரும். அதனால இந்த வளையல்கள் கண்ணாடி வளையல் போடுறதும் அது உடையிறதுன்னு நினச்சி நம்ம போடாமல் இருக்கிறது தவறு. அது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப மேன்மையான விஷயமாக கொடுக்கும்.
நிச்சயமாமா. கண்ணாடி வளையல் அப்படின்னும் போது எல்லாரும் ஆசையா வாங்கி வச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு விசேஷம்னா தான் அப்படி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வந்து கண்ணாடி வளையல் போட்டு போவாங்க. ஆனா கண்ணாடி வளையல் தினம்தோறுமே அணியலாம். ஏன்னா ஏன் அணியாம இருக்கிறாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி உடஞ்சிருமோன்னு ஒரு பயம், இங்க எடுத்துருவோம் அங்க எடுத்துருவோம் உடஞ்சிருமோன்னு ஒரு பயத்துல கண்ணாடி வளையல் யாருமே அணியறது இல்லை. ஆனா இது அணியறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அழகா சொன்னீங்க.
கிடைக்கும்.
இன்னும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குமா, இப்போ வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா வெத்தலை பாக்கு பழம் நம்ம வந்து வச்சு கொடுக்கறது வந்து வழக்கம். அப்படி இருக்கும்போது கண்ணாடி வளையல் வச்சு கொடுக்கலாம்னா எந்த நிறத்துல கண்ணாடி வளையல் வச்சு கொடுக்கலாம்?
கண்ணாடி வளையல் வந்து பச்சை கலரு, மஞ்சள் கலரு, கிரீன் கலரு, இந்த சிவப்பு கலர் இதெல்லாமே வச்சு கொடுக்கலாம். கருப்பை வந்து எப்பவுமே தவிர்த்துருங்க. யாருக்குமே உங்களுக்கு புடவையிலும் கருப்பு கூட வரக்கூடாது, வளையலிலும் கருப்பு வரக்கூடாது. அதுமாதிரி வெள்ளை கலர் வளையல்கள் அந்த மாதிரிலாம் தவிர்த்துருங்க. நீங்கள் ப்ளூ, அதாவது லைட் ப்ளூனா சுக்கிரன் காரகத்துவம் தான், அதனால ப்ளூ கலர் அதெல்லாமே கொடுக்கலாம். ஆனால் பச்சை, சிகப்பு, மஞ்சள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை மட்டும் மேக்ஸிமம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமாமா. வளையல் வந்து இப்போ ஒரு வழக்கு மொழி இருக்கு, என்னன்னா கையில வளையல் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாமனுக்கு ஆகாது அப்படின்னுவாங்க.
ஆமாம்,
நம்ம கை வளையல் உடையறதுக்கும் மாமனுக்கு ஆகாம இருக்கிறதுக்கும் என்னம்மா சம்பந்தம் இருக்கு?
அதாவது புதன் காரகத்துவம், அதாவது கை வந்து மிதுன ராசியை குறிப்பதாக இருக்கும்.
ம் ம்
அந்த மிதுன ராசி வந்து நம்மளுடைய கையை குறிப்பதாக இருக்கும். அதுலேருந்து 4ஆம் வீடாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாய்மாமனுக்குள்ளதாக இருக்கும். தாய்மாமனுக்குள்ளது. அப்பங்கும்போது அந்த கை வந்து உங்களுக்கு கை பலம் இல்லைன்னா அங்கே மாமன் அடிபட்டுக்கிட்டே இருப்பான்னு அர்த்தம். கை தான் உங்கள் மாமனுடைய ஆரோக்கியத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு அந்த கை பகுதியை வந்து கையும் அடிவயிறு இது ரெண்டும் சார்ந்தது தான் மாமன்களுடைய விசேஷமான விஷயம். அப்போ அந்த கையையும் அடிவயிறு பகுதியும் ஒருத்தருக்கு ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா அங்கே தாய்மாமன் எஃபெக்ட் ஆகுறான், ஹெல்த் வைஸ் எஃபெக்ட் ஆவான், இல்லாட்டா பணம் சார்ந்த விஷயம் அந்த மாதிரி எஃபெக்ட் ஆவான், அவமானங்கள் அந்த மாதிரி சந்திப்பான். அதனால தாய்மாமன்கள் வந்து எஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னா நீங்கள் போடுற வளையல்கள் வந்து நல்ல வளையல்களை போட்டு அது உடஞ்சாலும் திரும்ப திரும்ப அதை உடைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுங்க, இப்போ ஆடி பூரம் வருது, அம்பாளுக்கு வந்து வளகாப்பு நடக்கும், அப்போ வந்து வளையல் தானம் பண்ணி கொடுங்க.
ம்.
தானம் கொடுத்தீங்கன்னா அந்த கை வளையல்கள் உடையாது, குறையும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் தானம் வளையல் எவ்வளோ தானம் பண்ணி கொடுக்குறீங்களோ, இப்போ ஒரு குழந்தை பாக்கியம் உண்டான ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு 7ஆம் மாதம் வந்து வைப்பாங்களே, அப்போ வளையல் கொடுக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம் எல்லாமே சமமாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் எவ்வளோ வந்து வளையல் தானம் கொடுக்குறீங்களோ அவ்வளோத்துக்குள்ள உங்களை தாய்மாமன் நன்றாக இருந்தால் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது.
ம்.
தாய்மாமன் ஹெல்த் வைஸ் எஃபெக்டாக இருந்தால் நீங்கள் கடனால் எஃபெக்ட் ஆவீங்கன்னு அர்த்தம். இதை வந்து கரெக்டாக நீங்கள் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால உங்களுக்கு என் தாய்மாமன் தானே, என் வளையல் உடஞ்சா என்ன அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. அங்கே தாய்மாமன் ஆரோக்கிய கேடாச்சுன்னா உங்களுடைய கடன் வந்து அதிகமாகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அதனால தாய்மாமன் வந்து மருமகனை கவனிக்கிறதும் மருமகன் தாய்மாமனை கவனிக்கிறதும் ரொம்ப நல்லது. ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆகும்.
ம்.
அதனால அதை கண்டிப்பாக அந்த தொடர்பு உண்டு.
இதுதான் மாமன் மருமகள் உறவுங்கிறது. இதுதான் எப்பவுமே தாய் மாமா உறவு அப்படிங்கிறது ஸ்பெஷல் தான்.
இதுதான். ஆமாம்
அதுவும் வந்து தெரிஞ்சுதான் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ஆகாது அப்படிங்கிறது.
கண்ணாடி வளையல் உடஞ்சதுன்னா மாமனுக்கு ஆகாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுதான் சொல்லி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
வளையல் அப்படின்னு சொல்லும்போது இது உடைந்ததுன்னா அப்படிங்கறது வந்து என்ன செய்யணும் அப்படிங்கறது சொல்லிட்டீங்கம்மா. நிறைய பேர் வந்து சின்ன வயசுல இருந்தே நிறைய வளையல் போடுற பழக்கம் இருக்கும். கொஞ்ச நாள் போட்டுட்டு அது உடையில மாத்தி வச்சுட்டு வேற வளையல் எடுத்து போட ஆரம்பிச்சிருவாங்க. நாம உபயோகப்படுத்தின கண்ணாடி வளையல்களை இப்போ வந்து மாசமா இருக்கிறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுல ஒரு ஒரு முறை இருக்கும் இல்லையா? 5ஆம் மாசம் வந்து வளையல் போடுவாங்க, 7ஆம் மாசம் போடுவாங்க, 9வது மாசம் போடுவாங்க.
வளையல் போடுவாங்க.
அப்படின்னும் போது அந்த வளையல்களை கழட்டிட்டு கழட்டிட்டு தான் போடுவாங்க. அந்த வளையல்கள் ஒரு புறம் இருக்கும், அது நம்ம பயன்படுத்தினது. நாம நிறைய வளையல் போடுற ஆர்வம் இருக்கிறவங்களா இருந்தா நிறைய போட்டு போட்டு வச்சிருப்போம். நிறைய சேர்ந்துருச்சுப்பா இந்த வளையல்லாம் நான் நல்லா போட்டு சந்தோஷமா ஆசை தீர பார்த்துட்டேன், எனக்கு வேண்டாம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சா கண்ணாடி வளையல்களை நாம கொடுக்கலாமா? போட்ட வளையல.
இல்லை, கொடுக்கக்கூடாது.
ம்.
அதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வளையல் உங்கள் கையை ஃபுல்லாகவே உங்களை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கும் அந்த வளையல்.
ம்.
அது அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு போக மனதில்லாமல் தான் உடையாமலே உட்காந்துருக்கும்.
ஆ.
அந்த வளையலை வந்து நீங்கள் வந்து அவளை நான் உடையாமல் உன் கூட பாதுகாப்பாக தானே, பாதுகாப்புக்கூடியது தானே வளையல்.
ம். ம்.
அதை வந்து நீங்கள் வந்து அவளை அந்த பாதுகாப்பை ஈஸியாக நீங்கள் துச்சமாக நடத்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரமாக உங்களை விட்டு விலகி போயிடும்.
ம்.
பாதுகாப்புனா என்னது, உடல் ஆரோக்கியம், கணவன் விஷயம் எல்லாமே உங்களை விட்டு நகர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் பயன்படுத்திய வளையல்களை யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
வளையல என்ன பண்ணலாம்? அந்த வளையல்களை பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம்.
பத்திரமா எடுத்து வைங்க. நீர்நிலைகள், அதாவது கிணற்றுக்குள் அந்த மாதிரி போடுவாங்க. ஓடும் ஆற்றில் போட்டால் அது மற்றவங்க உயிருக்கு ஆபத்து, ஒரு மீனோ அதுக்கோ ஆபத்தாக இருக்கும்.
ஆமாம்மா.
அதனால மேக்சிமம் நீங்கள் அந்த வளையலை உடைக்கவே கூடாது. அது மேக்சிமம் சேர்த்து தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளோ வளையலாக இருந்தாலும் சேர்த்து தான் வைப்பாங்க.
ம்
உங்களால் முடிஞ்சிருச்சுன்னா எவ்வளோ அந்த வளையலை அடித்து அதுவாக உடஞ்சிருங்க. நீங்கள் அது போடுற விதம் இருக்குது.
ம்
ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வளையலை வந்து வெளியே உங்ககிட்ட உடையாத வளையலை வெளியில் போகவே விடக்கூடாது.
உடையாத வளையல வெளியில கொடுக்காதீங்க.
வெளியே கொடுக்கக்கூடாது. தண்ணியில் கூட போடுறதுக்கு எனக்கெல்லாம் மனசு வராது. அதனால அந்த உடையாத வளையல் வந்து அது உங்களை ரசிச்சு உட்கார்ந்த வளையல், அதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வெளியில இழக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது.
ம் யாருக்கும் எடுத்து கொடுக்க கூடாது. ஒரு தங்கம் வளையல் வெள்ளி வளையல்னா நம்ம கொடுக்க மாட்டோம் சட்டுன்னு.
ஆமாம், அது அந்த மாதிரி உங்களுக்கு இது ஈஸியாக கிடச்சி அது உடையாம உங்ககிட்ட பாதுகாப்பாக இருக்குன்னா அப்போ அதுக்கு மதிப்பு அதிகம்.
ஆனா
அந்த வளையல் உங்களை மதிக்குது. அப்போ அதை நீங்கள் மதிப்பு கொடுத்து அதை வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு செல்வம் தான். ஆனால் அந்த வளையலை வெளியில மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடாது.
அழகான வார்த்தை சொன்னீங்கம்மா. கண்ணாடி வளையல மதிப்பு கொடுத்து வச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு செல்வம் சேரும், உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
சில ஆமாம், நல்லா இருக்கும்.
ஆமா, கண்ணாடி வளையல் தானே அப்படின்னு போடாதவங்களும் இருக்கிறாங்க. கண்ணாடி வளையல்னா ரொம்ப பிடிச்சி பைத்தியமா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்,
என்ன நல்லது அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றி.
நன்றி.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.